அனைவருக்கும் வணக்கம். நம்பிக்கையுடன் கவிதையின் தொடர்ச்சியாக அடுத்த பாடத்திட்டம் அவருடைய வரிகளுடைய வரிகளை தொடர்ச்சியானது. அவருடைய வரி பார்த்தீங்க அப்படின்னா, மலையாய் முயற்சி செய், துளிர்விடும் உன் வெற்றி. அவர் போகிறார் பாருங்க, நீ நீ உழைக்கக்கூடியது ஒரு சாதாரணமானதோ அது ஒரு நினைப்பு வந்து ஒரு சாதாரணமானது இருந்துச்சுன்னா உன்னுடைய வெற்றியும் வந்து சாதாரண சாதாரணமாக தான் இருக்கும். அவர் போகிறாருங்க, மலையாய் முயற்சி செய். நீ நினைக்கிறதையும் நீ உழைக்கிறதையும் எப்படின்னா ஒரு மலை போல் வந்து யோசிச்சுப்பாரு. அப்படி யோசிச்சு அப்படின்னா துளிர்விடும் உன் வெற்றி. அப்போ தான் என்னென்னா அந்த வெற்றியானது வந்து மேலோங்கி வரும், அப்படி வந்து எட்டி பார்க்கும் அப்படின்றாரு. இப்போ ஒரு மீன் வந்து குளத்துல நீந்திகிட்டு இருக்கு. அந்த மீனை வந்து ஒரு தவளை துரத்துது. அந்த தவளை துரத்துகிற அளவுக்கு அந்த மீன் வந்து ஸ்லோவாக போணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த மீனை வந்து தவளை பிடிச்சிரும். ஆனால் அந்த தவளையை விட அந்த மீனை வேகமாக நீந்தணும், போகணும். போனால் தான் அந்த தவளைக்கிட்டேருந்து அதை தப்பிக்க முடியும். அப்போ நம்மளை நோக்கி பின்னாடி வர்றது எல்லாமே வந்து ஆபத்தாக வந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதை விட நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக போகணும் அல்லது வேகமாக போனால் மட்டும்தான் நம்மளால் அது அதுலேருந்து வெற்றி அடைய முடியும். அவர் சொல்கிறாரு, மலையாய் முயற்சி செய், துளிர்விடும் உன் வெற்றி அப்படின்றாரு. நீ நிறைய யோசி, நிறைய முயற்சி பண்ணு, அப்போ தான் அந்த வெற்றியானது உனக்கு வந்து மேலோங்கி வந்து நிற்கும், அப்போ தான் வந்து எட்டி பார்க்கும் அப்படின்றாரு. அடுத்து பாருங்க, மௌனமாய் நீ நின்றால் உன் நிழலும் உனக்கு எதிரி. நீ ஒன்றுமே உழைக்கலை, எதுவுமே பண்ணலை அப்படின்னா, நீ அப்படியே கட க ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல் மாதிரி அப்படியே கிடக்கிற அப்படின்னா அந்த வெற்றி எப்படி இருக்குன்னா அந்த வெற்றி வந்து உனக்கு வந்து சேராது. அது எப்படி இருக்குன்னா உன் நிழலும் உனக்கு எதிரியாகும். உழைக்காமலே நீ சாப்பிட்ணுன்னு நினச்ச அப்படின்னா வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற முடியாது. அந்த அது லாஸ்ட்டாக எப்படி முடியும்னா, நீ நடக்கும் பொழுது உன்னுடைய கூட நிழல் வரும், நிழல் வரும் இல்லையா, அந்த நிழல் கூட உனக்கு எதிரியாக மாறும் அப்படிம்பாங்க. உங்களுக்கு வந்து இயல்பாக ஒரு சின்ன இதோட ஒரு தொடர்ச்சி தொடர்புடைய இதற்கு தொடர்ச்சியான ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சூரிய பகவான் இருப்பார். அந்த சூரிய பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவருடைய வேலை வந்து இந்த உலகத்தை காத்தருளணும், சுட்டெரிக்கணும், வெயில் வ வெயில் தரணும், மறையணும், அடுத்த நாள் உதிக்கணும், இப்படி தான் அவருடைய தொழிலாக இருக்கும். அதான் பண்ணுவார். அது அவங்க மனைவி வந்து அவங்க மனைவி இருப்பாங்க. அந்த அவங்களுடைய மனைவிக்கு வந்து அந்த சூடை தாங்க முடியாது. அப்படி தாங்காத பொழுது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க அப்பா வீட்டுக்கு போகணும்னு நினைப்பாங்க. விட்டு விட்டுட்டும் போக முடியாது. அப்போ என்ன பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சி தன்னுடைய நிழலை வந்து நிஜமாக்குவாங்க. நிஜமாக்கி விட்டுட்டு தன்னுடைய அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. வரும்பொழுது திரும்ப ஒரு ஒரு க சில காலங்கள் கழித்து வரும்பொழுது இங்கே மிக பிரம்மாண்டமாக மாறி இருக்கும். சூரிய தே குலமே மிக பிரம்மாண்டமாக மாறி இருக்கும். அப்படி மாறும் பொழுது விய வியப்பாக பார்ப்பாங்க. அப்போ வந்து இந்த நிழலுக்கு வந்து உருவம் கொடுத்துட்டு போனா இல்லையா, அந்த உருவத்துக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தையோட பேர் வந்து சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சனி பகவான் வந்து தன்னுடைய தந்தையை வந்து ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது, சூரியனை பிடிக்கவே பிடிக்காது. ஏன்டா சனி பகவானுடைய முதல் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைவரையும் நல்வழிப்படுத்துவது. யாரெல்லாம் தவறு பண்ணுறாங்களோ அவங்கள வந்து நல்வழிப்படுத்துவது தான் அவருடைய குணம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு இயல்பு இருக்குது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கெடுதலையும் தன் பக்கம் இழுத்துக்கிட்டு நல்லது மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு தெய்வமாக விளங்குவார் சனி பகவான். சரிங்களா? அப்படி இருக்கிற சூழலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவ திரும்ப வீட்டுக்கு இங்கே சூரிய க இடத்துக்கு வரும்பொழுது இங்கே வியந்து போய் பார்ப்பா, எல்லாமே மாறி இருக்குது அப்படின்னு நினைப்பா. அப்போ பாருங்கள், தான் சோம்பேறிப்பட்டு தன்னுடைய வாழ்க்கை நல்லா சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி ஒரு நிழ நிழலை விட்டுட்டு போவாள். அந்த இடத்த வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த நிழல் வந்து நல்லா அருமையாக வந்து வச்சுருப்பாங்க. அப்போது அந்த நிழலே தனக்கு வந்து எதிரியாக மாறும். என்னென்னா எப்படின்னா, நான் நான் விட்டுட்டு போன மாதிரி இல்லையே, நான் நான் விட்டுட்டு போன மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அந்த நிழல் மீது அவள் கோவப்படுவாள். அப்போ நிழல் வந்து என்னென்னா அவளுக்கு வந்து எதிரியாகும். அப்போ தன்னுடைய சோம்பேறித்தனத்தினால அந்த நிழல் வந்து தனக்கு எதிரியாகிறத வந்து கண்கூட பார்க்கலாம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் வந்து இருக்கிற சோம்பேறித்தனத்தை வந்து அடியோடு வந்து வெறுக்கணும். அப்படி வெறுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு அந்த கதை ஒரு உதாரணம். அதே தான் இவரும் சொல்கிறார். என்னென்னா, உன் நிழலும் உனக்கு எதிரியாகும். நீ வாழ்க்கையில் வந்து மௌனமாக இருந்துட்ட அப்படின்னா, ஒன்றுமே பேசாமல் இருந்துட்ட அப்படின்னா உன் நிழல் கூட உனக்கு வந்து எதிரியாக கூட வாய் வாய் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நீ என்ன பண்ணால் வாழ்க்கையில் வந்து மேலோங்கி போகணும் அப்படின்னா நீ முயற்சி பண்ணணும். அது எப்படி முயற்சி பண்ணணும்னா மலை போல் முயற்சி பண்ணணும். அப்படி முயற்சி பண்ணாதான் அது துளியாய் துளிர்விடும் அப்படின்றார். துளியாய் துளிர்விடும். அப்போ நீ நிறைய உழைக்கணும், நிறைய பாடுபடணும். பாடுபடும் பொழுது தான் உனக்கான வெற்றி வந்து அங்கே கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த அழகாக அவர் சொல்கிறாரு. மௌனமாக இருக்காத, மௌனமாக இருந்த அப்படின்னா உன்னுடைய நிழல் கூட உனக்கு வந்து எதிரியாக மாறும் அப்படிங்கிற விஷயத்த அ அருமையாக அங்கே பதிவு பண்ணி மாணவர்களுக்கு சொல்கிறாரு. நன்றி.